சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திரம் 10ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். குருவே சிவமென கூறினன் நந்தி, குருவே சிவம் என்பது குறித்து ஓரார். குருவே சிவனுமாய் கோனுமாய் நேர்கோம், குருவே உரை உணர்வற்றதோர் கோவே. மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம், மானுடராக்கை வடிவு சதாசிவோ, மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே. உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பாலயம் வள்ளல் பிரார்க்கு வாய்கோபுர வாசல் தெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. திருச்சிற்றம்பலம்.